Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனலில் நம்ம தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நெக்ஸ்ட் சில அட்டகாசமான பன்பூனம் மெட்டீரியல் தாங்க பார்க்க போகிறோம். இது ஜொமேட்டோ அப்படின்ற மெட்டீரியல். அதாவது இதில் மார்பிள் மெட்டீரியலும் இருக்கும், ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கும். ரெண்டுமே மிக்ஸில் ரெடி ஆகக்கூடிய ஒரு புது வகையான மெட்டீரியல். நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் எல்லாமே நம்ம ஜஸ்ட் 200 தான் கொடுக்குறோம். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம ரீட்டெயிலே கொடுத்துறோம். சிங்கிள் சாரி நீங்கள் எடுத்தீங்கனாலுமே அந்த 200க்கே வாங்கிக்கலாம். பட் 10 சாரீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கிடைக்கும். 10 சாரீஸ்க்கு கீழே எத்தனை சாரீஸ் எடுத்தாலுமே ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். ஷிப்பிங் சார்ஜஸ் அப்படிங்கிறது ரொம்பலாம் இல்லைங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். அதர் ஸ்டேட்ஸ்க்கு 50 ருபீஸ். அது நீங்கள் ஒரு சாரி எடுத்தாலும் சரி, 9 சாரி எடுத்தாலும் சரி, தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா 9 சாரி நீங்கள் எடுத்தாலும் டோட்டலாகவே ஒரே ஒரு 30 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணால் போதும். வாங்க கலெக்ஷன். நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் தாங்க இருக்குது. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதியோட டேர்னிங்லேயே நம்ம கடை இருக்குது. டேரெக்டாக ஷாப்க்கு வந்து மெட்டீரியல் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க டேரெக்டாக நம்ம ஷாப்க்கு வந்து விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சில பன் பூனம் மெட்டீரியலுங்க. கோட் நம்பர் 1. இது மார்பிள் மெட்டீரியலும் ஜார்ஜெட் மெட்டீரியலும் சேர்ந்த மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ள இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி கொடுத்துருக்க மாதிரியான ஒரு ஃபீலும் இருக்கும். நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். இப்போ உங்களுக்கு மார்பிளே எப்படி இருக்கும்னு தெரியும், ஜார்ஜெட் எப்படி இருக்கும்னு தெரியும். இது ரெண்டும் சேர்ந்தாப்புல வரக்கூடிய மெட்டீரியல். நல்ல ஒரு பன் பூனம், நல்லாவே ஒரு சாஃப்டா இருக்கும். இதோட பிரைஸ் எல்லாமே இப்போ நம்ம உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல தான் ரீட்டெயிலே கொடுத்துறோம். ஜஸ்ட் 200 தான். அதாவது 10 பீஸ் எடுத்தீங்கன்னா நம்ம 200 கொடுக்க வேண்டியது. இப்போ ஒரு ட்ரையலுக்காக நீங்க சிங்கிள் சாரி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கூட நம்ம இந்த 200 தான் கொடுக்குறோம். பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். இதுல உங்க சப்போர்ட் இருந்தது அப்படின்னா நம்ம தொடர்ந்துமே இந்த பிரைஸ்க்கு கொடுக்க ட்ரை பண்ணலாம். 200 ருபீஸ்க்கு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் பாருங்க. இந்த மாதிரி வித் பல்லு, பல்லுலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. வித் பிளவுஸோட வந்துருது. இதுக்கு மேல என்னங்க வேணும்? 10 பீசஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். 10 பீஸ்க்கு ஒரு பீஸ் கம்மியா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். இது பிளாக் கலர் பிளவுஸ். இதுல வர்ற கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு. ஷிப்பிங் சார்ஜஸ் அப்படின்னா ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க. இது பிளவுஸ். இப்போ இதில் நீங்கள் சிங்கிள் சாரி பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா 200 ப்ளஸ் ஷிப்பிங்க்கு ஒரே ஒரு 30 ருபீஸ். தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா 30 ருபீஸ் தான் பே பண்ண போறீங்க. அதர் ஸ்டேட்ஸ்ல இருந்தீங்கன்னா 50 ருபீஸ். அது ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் சரி, இப்போ நீங்கள் ஒரு 5 சாரி எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இது பல்லு பாடி 5 சாரிக்கு இப்போ சாரியோட காஸ்ட் ஒரு 1000 ருபீஸ் ப்ளஸ் தமிழ்நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா 5 சாரிக்கும் சேர்த்து 1000 ப்ளஸ் ஒரே ஒரு 30 ருபீஸ் தான் பே பண்ணுவீங்க. இது அதர் ஸ்டேட்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னாலும் 5 சாரிக்கும் சேர்த்து அந்த சாரிக்கான காஸ்ட், இது பல்லு சாரிக்கான காஸ்ட் ஒரு 1000 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் ஒரு 50 இப்படி தான் பே பண்ணுவீங்க. இது பிளவுஸ். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃப்ளையான ஒரு பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வியர் பண்றப்ப எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு. நல்ல இந்த மாதிரி பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பல்லு, நல்ல ஒரு லாங் பார்டர், பாடிக்குள்ள ஃப்ளையா நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் கொடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா கலர் ஷேட்ஸுமே நல்லா இருக்கு. நல்ல பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு.
பிளவுஸ் ஜஸ்ட் 200 ருபீஸ் தாங்க. 200 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு சொன்னா யாரும் நம்ப கூட மாட்டாங்க. வித் பிளவுஸோட நல்ல ஒரு கிளிட்டரோட பாடிக்குள்ள இந்த மாதிரி நல்ல ஒரு டெக்ஸ்சரோட வித் பல்லுவோட. இதுக்கு மேல 200 ருபீஸ்க்கு வேற என்னங்க வேணும்? ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியே இவ்வளவு பெஸ்ட்டான பிரைஸ் கொடுத்துட்றோம். இது பிளாக் கலர். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. லைட் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு டார்க் கலர்ஸ் இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸா இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எப்பவுமே அந்தந்த வீடியோல மேல என்ன நம்பர் டிஸ்பிளே ஆகுதோ அந்த நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. இது பிளவுஸ். சிலர் நம்பர் இருக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த பாத்தீங்களா, சொல்லிட்டு இருக்கப்பவே கால் வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. மெசேஜ் பண்ணாலும் பே பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்தா அந்த நம்பருக்கும் கால் பண்றீங்க. ஸோ கிடைக்கிற நம்பருக்கெல்லாம் கால் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபிளார் நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. நீங்க மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னாலே அந்த நிமிஷமே நாங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். இப்போ அந்த கால் பண்ணிட்டு இருக்கவங்க நம்ம ரிப்ளை பண்ணல அப்படிங்கிறது இது ஒர்க்கிங் டைமுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டு இருக்க வீடியோ. இது பிளவுஸ். காலையில 8 மணியா, நைட்டு 10 மணியா, 12 மணியா, 1 மணியா எதையுமே பார்க்க மாட்டீங்க. உங்க டயத்துக்கு நீங்க மெசேஜ் பண்றது எந்த டைம்னாலும் மெசேஜ் பண்ணலாம், அதுல எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. பட் காலே பண்ணாதீங்கன்னு சொல்ல சொல்லவுமே நைட்டு 12 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் கால் பண்றீங்க. உங்களுக்கு அப்பதான் டைம் கிடைக்குது, நீங்க அப்பதான் மெசேஜ் வீடியோ பாக்குறீங்க அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. அந்த டைம்ல நீங்க மெசேஜ் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. நாங்க எப்ப பார்க்க போறோமோ ரிப்ளை பண்ண போறோம். எங்களோட ஒர்க்கிங் டைம் அப்படிங்கிறது மார்னிங் 10 o'clockல இருந்து ஈவினிங் 8 o'clock வரைக்கும் தான். அதுக்கிடையில மெசேஜ் பண்றவங்களுக்கு நாங்க அந்த நிமிஷமே ரிப்ளை பண்ணிடுவோம். பல்லு, இது பாடி, பார்டர்லைன் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. இந்த நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுலே அடுத்த நம்பர், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்த்துருக்காங்க, எடுக்கிறேன்னு தான் அடுத்த நம்பருக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது பிளவுஸ். இது பண்ணாதீங்க அப்படின்றதான் சொல்றேன். எப்பயுமே நீங்க கால் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்கள் வீடியோலயே வாட்ஸ்அப் ஒன்லின்னு தான் போட்டுறோம். அத்தனை கஸ்டமர்ஸ்க்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணணும். இப்போ ஒருத்தர் கால் பண்றாங்க அப்படின்னா அந்த காலில் ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு இது பல்லு, பாடி. அதே டயத்துல நம்ம மெசேஜ் பண்றவங்களுக்கு 10 பேர்கிட்ட பேசிடலாம். இது பிளவுஸ். அங்க வாங்கினேன் இப்படி இருந்துச்சு, இங்க வாங்கினேன் இப்படி இருந்துச்சு, வாங்கலாமா செய்யலாமான்னு சொல்லி அவ்வளவு நேரம் நீங்க டைம் எடுத்துக்கிறீங்க. இது பிளவுஸ், பாடி. அதனால நம்ம எப்பயுமே கால்ஸை ப்ரிஃபர் பண்றது கிடையாது. வீடியோலயே மேல பாருங்க, வாட்ஸ்அப் ஒன்லின்னு தான் போட்டிருக்கோம். இது பிளவுஸ். வாட்ஸ்அப்ல நீங்க என்ன டவுட் வேணாலும் கேளுங்க. அதாவது நீங்க டெக்ஸ்ட் மெசேஜ்ல கேட்டாலும் சரி, ஆடியோ மெசேஜ்ல கேட்டாலும் சரி, உங்களுக்கு நீங்க என்ன டவுட் கேட்டாலுமே அதற்கான கிளாரிபிகேஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். போன்ல நிறைய பேர் கதை தான் பேசுறீங்க. ஸோ அதனால நம்ம ஃபோன் கால்ஸை எப்பயுமே அட்டன் பண்றது கிடையாது. நல்ல ஒரு blue colour saree, blouse. Phone பண்றவங்க கேட்கிற கேள்வியை நம்பலாமா, நம்பி பே பண்ணலாமா அப்படிங்கிற கேள்விதான். அந்த கேள்விக்கு நான் என்ன பதில் கொடுக்கறது அப்படிங்கிறது எனக்கு தெரியறதும் கிடையாது. ஆன்லைன்ல ஆர்டர் பண்றதுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? கடை நம்ம மதுரை மேலமாசி வீதியில இருக்கு, நேரடியா வர போறீங்க. இதே சேலையை 200 ரூபா பே பண்ண போறீங்க, வாங்கிக்க போறீங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் வர போறது கிடையாது. எத்தனை சாரி எடுக்கிறீங்களோ சிங்கிள் சாரி எடுத்தாலும் ஹோல்சேல் பிரைஸ் தான் கொடுக்க போறோம். கையோட வாங்கிட்டு போயிட போறீங்க. என்னால முடியாது, நான் லாங்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவீங்க. அப்ப அதுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன இருக்கு? கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. பட் கேஷ் ஆன் டெலிவரி இந்த சேலையே 200 ரூபாய் தான். பட் இந்த ஒரு சேலையை கேஷ் ஆன் டெலிவரியில அனுப்பணும் அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரிக்கான சார்ஜஸ் ஒரு 70 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். 270 பே பண்ணணும். இது ஒரு பிளவுஸ். அந்த ஆப்ஷன் ஓகேவா அப்படின்னா டெலிவரி சார்ஜே 70 ரூபாயா, அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்றீங்க. இது பிளவுஸ். என்ன பண்ணணும்? நம்பி தான் பே பண்ணி ஆகணும்.
இது பல்லு. ஒரு 1,40,000 சப்ஸ்கிரைபர்ஸோட 9 வருஷமா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு டெய்லி ஒரு வீடியோக்கு 4 வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்னா நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்னா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? இது பிளவுஸ், பாடி. அதில் பேசி பேசி உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க, அது நம்மளால முடியவே முடியாதுங்க. நம்பலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்டதுமே நமக்கு கோவம் தான் வரும். இது பிளவுஸ். நல்லா இந்த மாதிரி பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பிளவுஸ்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. இப்போ ஒருத்தர் ஏமாத்தவே செய்யறான் அப்படின்னாலும் நீங்க அவன்கிட்ட நம்பலாமா அப்படின்னு கேட்டா அவன் 100% நம்பலாம்னு சொல்லி அது கதை கதையா தான் பேசுவான். சொல்லப்போனா ஏமாத்துறவன் தான் அப்படி நிக்க நிக்க கதை கதையா பேசுவான். என்னை பொறுத்தளவு அந்த கேள்வியே அர்த்தமில்லாத கேள்வி. இந்த ஒரு ஏமாத்திட்டு போறவனா நீங்க நம்பலாமா அப்படின்னு கேட்டா நம்பாதீங்க, நான் ஏமாத்திருவேங்க அப்படின்னு உலகத்துல எந்த ஒரு ஏமாத்துக்காரனும் சொன்னதா சரித்திரம் கிடையாது. அந்த கேள்வி நீங்க கேட்கறதுல 10 பைசா பிரயோஜனம் இல்லை. நம்பலாமா நம்ப வேணாமா அப்படிங்கறது நம்ம மனசு ஒண்ணு சொல்லும், அதுதான் நம்ம கேட்கணும். உங்க மனசு இந்த நம்ம நம்ப வேணாம், ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லுதா பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. இது பிளவுஸ். உங்க மனசு ஃபர்ஸ்ட் டைம் கேஷ் ஆன் டெலிவரியில புக் பண்ணிப்போம், அது பார்சல் கரெக்டாக வரட்டும், குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம், அடுத்து நம்ம அதுக்கு அடுத்துல இருந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுவோம்னு சொல்லுதா அப்போ அதுதான் கரெக்டான டிசிஷன். அந்த டிசிஷன் தான் நீங்க எடுக்கணும். உங்க மனசு ஒரு தடவையாவது நேரடியாக போய் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுவோம், பல்காக பர்ச்சேஸ் பண்றோம், ஒரு தடவையாவது நேரடியாக போய் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுவோம், அடுத்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணுவோம்னு சொல்லுதா அப்போ அதுதான் சரியான முடிவு. இது பிளவுஸ், பாடி. அதை விட்டுட்டு அவன்கிட்டே கேட்போம், அவன் என்ன சொல்றான்னு பார்ப்போம் அப்படிங்கிறது சும்மா டைம் பாஸ் பண்றது தான். இது பல்லு, பாடி. அது உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு. இது பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பல்லு, இது பிளவுஸ். 200 ரூபாய்க்கு இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அது நம்புறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது பல்லு, பாடி, பிளவுஸ். அதுவும் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரி. அப்படி நம்புறது கஷ்டப்படுறவங்களுக்காக தான் நம்ம டவுன்ல, மதுரையில நல்ல ஒரு மெயின் ஏரியால கடை வச்சிருக்கோம். இது பிளவுஸ். நம்ம மதுரை மேலமாசி வீதியில மதனகோபால சுவாமி கோயிலுக்கு நேர் எதிரில் ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்மளோட கடை ஃபேஷன் டெக். ஞாயிற்றுக்கிழமை உட்பட வாரத்தோட 7 நாள்லயுமே நம்ம கிட்ட கடை இருக்கும். இது பிளவுஸ். காலையில உங்களுக்கு ஒரு 10 மணில இருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் ஓப்பனா இருக்கும். இது பிளவுஸ். அது ஒரு நாள் வாரத்துல எந்த நாளும் லீவ் கிடையாது, லஞ்ச் டைம் கிடையாது. இந்த டயத்துக்குள்ள நீங்க எப்போ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ போடுறது குடவுன்ல இருந்து போடுறது. இந்த கலெக்ஷன்ஸ் வீடியோ இப்போ இன்னைக்கு இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு குடவுன்ல தான் இருக்கும். கடைக்கு போறீங்க அப்படின்னா நீங்க போறப்ப கடையில என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அப்ப கடையில இருக்கிறத பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்லு, பாடி. கடை ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும். ஸோ அங்க என்ன ஸ்டாக் வைக்க முடியுமோ நம்ம அதான் வச்சிருப்போம். இது பிளவுஸ், பாடி. ஜாயின் சாரீஸ்ல ஒரு 30 வெரைட்டிஸ் டீல் பண்றோம். அவ்வளவும் கடையில வச்சிருக்க நமக்கு இடம் கிடையாது. முதல்ல நம்ம அவ்வளோ ஸ்டாக்கையும் எப்பயும் வச்சிருக்க முடியாது. இது பிளவுஸ். குடவுன்லையும் சரி கடையிலையும் சரி அப்பப்போ நமக்கு என்ன கலெக்ஷன்ஸ் கிடைக்குதோ அதுதான் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்போம். அன்னைக்கு நம்ம கையில என்ன இருக்கோ அதை வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கடையிலையும் அப்பப்போ நம்ம கையில என்ன இருக்கோ அது கடையிலையும் இருக்கும்.
இது பிளவுஸ். இப்போ நான் ஆன்லைன்ல இந்த சாரி பார்த்து எனக்கு சேம் இதே எக்ஸாக்ட் சாரி தான் வேணும்னா நீங்க ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஐடியாக்காக கடைக்கு வரேன், இருக்கிறதுல நான் எது வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறவங்களோ, இல்லை அப்படி நம்பிக்கை இல்லாதவங்களோ, இல்லை மெட்டீரியலோட ஸ்டஃப் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கடையில போய் ஒவ்வொரு மெட்டீரியலும் நீங்க டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க போறப்போ உங்களுக்கு கடையில என்ன பிடிக்குதோ அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணாட்டினாலும் கடையில நீங்க ஒவ்வொரு மெட்டீரியலும் எப்படி இருக்கு அப்படின்னு நம்மளோட குவாலிட்டி டச் பண்ணி பாத்துடுறீங்க இல்லையா? இது பிளவுஸ். அடுத்து நீங்க வீடியோல வீட்டுல இருந்து வீடியோல பார்த்தாலுமே அந்த இப்போ இந்த மெட்டீரியல் நம்ம சொல்றோம் அப்படின்னா அந்த மெட்டீரியல் எப்படி பாத்தீங்க அப்படின்றது நீங்க கடையில டச் பண்ணி பார்த்தது உங்களுக்கு குவாலிட்டி தெரியும். நம்பிக்கையில நீங்க வீட்டுல இருந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். இது பிளவுஸ். அன்னன்னைக்கு புக் ஆகிற ஆர்டர்ஸ் நாங்கள் அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீடைல்ஸ் கொடுத்துருவோம். இப்போ நீங்களும் எவ்வளவோ ஷாப்பை விசிட் பண்ணிருப்பீங்க, இல்லை எவ்வளவோ ஷாப்ல வீடியோ பார்த்துருப்பீங்க. எந்த அளவுக்கு ஒரு எலிகண்டான சாரி, அதுவும் ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு உங்களால எங்கேயுமே பார்க்க முடியாது. இது பிளவுஸ். அப்படி எங்கேயுமே சாத்தியமில்லாத பிரைஸ்ல நம்ம சாத்தியமில்லாத குவாலிட்டியில அதாவது ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களை எடுத்ததும் 10 சாரி பர்ச்சேஸ் பண்ணுங்க, 100 சாரி பர்ச்சேஸ் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லல. இப்போ ஒரு சாரி 200 ரூபாய் தான். தமிழ்நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் 30 ரூபா தான் ஷிப்பிங். இது பிளவுஸ். இது எப்படி இருக்குன்னு குவாலிட்டி எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கா? ஜஸ்ட் ஒரு சாரி இன்னைக்கு புக் பண்ணுங்க. நாங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றோம், எப்படி டிஸ்பேச் பண்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மறுநாள் காலையில 10 மணிக்கு அந்த கொரியர் உங்க கொரியர் ஆஃபீஸ்க்கு வந்துடும். நீங்க கொரியர் ஆஃபீஸ்க்கு போய் வாங்கிக்கிறதா இருந்தா காலையில 10 மணிக்கெல்லாம் போய் வாங்கிக்கலாம். அவங்க டெலிவரி பண்ணணும் அப்படின்னா ஒரு 12 மணிக்கோ 2 மணிக்கோ 90% டெலிவரி பண்ணிடுவாங்க. இது பிளவுஸ். நீங்க கொஞ்சம் இன்டீரியரா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு சில கொரியர் ஆஃபீஸ்ல அவங்க கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவும் சரி ஒரு 2 நாள் வரைக்கும் ஆக்கலாம். அது அவங்க அவங்க ஏரியால உள்ள கொரியர் ஆஃபீஸை பொறுத்து. இது பிளவுஸ். 90% இன்னைக்கு புக் பண்றவங்களுக்கு நாளைக்கே ரீச் ஆயிட போகுது. ரீச் ஆனதும் குவாலிட்டியை பார்த்துட்டு மேற்கொண்டு உங்களுக்கு எத்தனை சாரி வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னைக்கு நீங்க ஒரு 4 மணிக்குள்ள புக் பண்ற ஆர்டர்ஸ் நாங்கள் இன்னைக்கு டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீடைல்ஸ் கொடுத்துருவோம். இது பிளவுஸ், பாடி, பல்லு. இது அதாவது மேல் சுத்து, இது கீழ் சுத்து. ஸ்டிச்சுனால வெவ்வேறு, அதாவது வெவ்வேறு பீஸை சேர்த்து ஸ்டிச் பண்ணிருக்கீங்களான்னு கேட்பீங்க. இல்லை, இது பேட்டர்னே அப்படிதான். இன்னைக்கு புக் பண்ற ஆர்டர்ஸ் 90% நாளைக்கு அதிகபட்சம் ஒரு மத்தியானம் ஒரு 4 மணிக்குள்ள உங்களுக்கு கையில கிடைச்சிடும். 2-3 மணிக்குள்ளேயே அவங்க டெலிவரி முடிச்சிருவாங்க. ஸோ 90% அன்னைக்கு மறுநாள் கிடைக்கிறதா இருந்தால் உங்களுக்கு அந்த 2-3 மணிக்குள்ளேயே கிடைச்சிடும். குவாலிட்டியை பார்த்து மெட்டீரியலோட குவாலிட்டி எப்படி இருக்கு, லென்த் எப்படி இருக்கு, ஹைட் எப்படி இருக்கு, எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்கா எல்லாத்தையும் பார்த்துட்டு இது பிளவுஸ் ஆர்டர் நாளைக்கு 4 மணிக்குள்ள கொடுத்தீங்க அப்படின்னா கூட நம்ம அன்னைக்கு 6 மணிக்குள்ள உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீடைல்ஸ் கொடுத்துருப்போம். திரும்ப அந்த பார்சலும் உங்களுக்கு மறுநாளே கிடைச்சிட போகுது. ஸோ அந்த அப்படியே இப்போ உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அப்படி எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக புக் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும். இது பல்லு, பாடி. அதுக்கு மீறி நம்பிக்கை இல்லையா, தமிழ்நாட்டுக்கு அவங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்கு. பட் கேஷ் ஆன் டெலிவரிக்கான சார்ஜஸ் அநியாயமாக தான் இருக்கு. பட் நம்ம எதுவும் பண்ண முடியல. கேஷ் ஆன் டெலிவரிக்கான சார்ஜஸ் நம்ம கொடுத்து தான் ஆகணும். சிங்கிள் சாரிக்கு 70 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். அடிஷனல் சாரீஸ் ஒன்றுக்கும் 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ ஒரு 10 சாரியா எடுக்கிறப்ப 5 சாரியா எடுக்கிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். இது பிளவுஸ். இது ஒன்று மட்டும் மோஸ்ட் மெட்டீரியல் உங்களுக்கு மிங்கிள் ஆகி வந்துருச்சு.
பல்லு. இப்போ 10 5 சாரியா எடுக்கிறீங்க அப்படின்னா முதல் சாரிக்கு 70, அடிஷனல் சாரீஸ் ஒன்று 20 20 அப்படின்னு சொல்லி 10 சாரிக்கும் சேர்த்து ஒரு 250 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். அப்போ ஒரு சாரிக்கு ஒரு 25 ருபீஸ் தான். இது ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடியாதவங்களுக்கு, வீட்டில இருந்தே பிசினஸ் பண்றவங்களுக்கு, இப்போ பேங்க்ல போய் அமௌண்ட் போட முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு அன்னன்னைக்கு பிசினஸ் பண்ணி அன்னன்னைக்கு அந்த அமௌண்ட் நீங்க கொரியர் பாய்கிட்ட கொடுத்தே வாங்கிக்கிறதுக்கு அதுவுமே உங்களுக்கு பெட்டரா தான் இருக்கும். உங்களுக்கு என்ன வேணும், எப்படி வேணும், உங்களுக்கு எது பெட்டர் அப்படிங்கறத நீங்க தான் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும். இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் தான் பாருங்க எவ்வளவு அட்டகாசமா இருக்குன்னு. ஜஸ்ட் 200 தாங்க. இப்போ 10 சாரீஸா எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துரும். 200க்கு வாங்கி தாராளமா 300க்கு சேல் பண்ணலாம். இதெல்லாம் ஹோல்சேல் பிரைஸ்னு சொல்லிட்டு இந்த கட் பீஸாவே 300 315 சேல் பண்ணுவாங்க. இது பிளவுஸ். நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை இந்த மாதிரி வித் பல்லுவோட நல்ல ஒரு பார்டரோட பார்டர்லைன் லிட்டர்ஸ் இந்த மாதிரி ஃபேன்சியான சாரியை இந்த மாதிரி வித் பிளவுஸோட நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் ஜஸ்ட் 200 ருபீஸ் கொடுத்துட்றோம். மிஸ் பண்ணிடாதீங்க. அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸை அப்பப்பவே ஆர்டர் பண்ணிடுங்க. அவைலபிள்னு சொன்னால் அந்த நிமிஷமே பே பண்ணிடுங்க. ஸோ ரொம்ப டைம் கழிச்சு பே பண்ணுறீங்க, இல்லை கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டீங்க. ஸோ வேணும்னா மட்டும் என்கொயரி பண்ணுங்க, அப்பப்போவே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுங்க. அப்பப்போ தான் நம்ம டிஸ்பேச் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். Code number 112.